சூனியத்திலே பாதிக்கப்பட்டிருக்கின்றார் ஆனால் அவரால் தெரியாது அவருக்கு தெரியாது எனக்கு இதுதான் அந்த நோய்தான் ஏற்பட்டிருக்கின்றது என்பது பொதுவாக சொல்வார்கள் நோயை விளங்குறது மருத்துவத்தினுடைய அறவாசி மருந்து அதில் எடுத்தாச்ச நோயை விளங்கிட்டா அறவாசி மருந்து கிடைச்ச அன்புக்குரியவர்களே விரைவாக நான் தலையங்கத்துக் கொடுக்குவாரின் சுருக்கமான நேரம் சுருக்கமான பயான் அன்புக்குரியவர்களே திஸ்ரு அலாமத்தின் அலா அன்னக மஸ்ஹூர் ஒன்பது அடையாளங்கள் இருக்கிறது வாழ்க்கையில ஒன்பது அடையாளங்களை நாங்கள் பார்த்துட்டோம் தாக்கம் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது இதுல எந்த சந்தேகமும் கிடையாது அன்புக்குரியவர்கள் இந்த கொத்தபாவுடைய கடைசி வரைக்கும் நுணுக்கமாக கேட்போம் தேவையோடு கேட்போம் அன்புக்குரியவர்களே இந்த நோயிலிருந்து எங்களை வெளிக்கொண்டு வருவோம் அதிகமான மக்கள் இன்றைக்கு முசாபுரம் சூனியத்தில் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது ஆனால் அவங்க உணர்வதில்லை அவங்களுக்கு தெரியா அவங்க நினச்சி கொண்டிருக்கிறேன் எனக்கு தலைவலி எனக்கு காய்ச்சல் எனக்கு கால் வலி எனக்கு முட்டு வலி எனக்கு மயக்கம் எனக்கு சோர்வு எனக்கு சோம்பரம் அன்புக்குரியவர்களே இவருக்கு சூனியம் தாக்கியிருக்கின்றது كثير من الناس مصاب بالسحر، أسأل الله، الله رضي ورحمة الله ونعمة الله أن تقول رين بعشيرين، الله جل وعلا السلامة للجميع، إن الله لكم سلامة الله أن ترون، يا رجال سلامة سلامت ترى الله ذي نويل ذن بعدها وعافية ذا الله، أسأل الله العفو والعافية، أفضي مني بيوم عافية معروكة يا الله، إن الله لكم تدري يا الله.

அது ரொம்ப கஷ்டமானதாக ரொம்ப கடுமையானதாக மிக நோயை அவனுக்கு தொடர் நோவினையை கொடுத்துக் கொண்டிருக்கின்றது என்னுடைய உள்ளரங்கத்திலே அந்த மனிதனிலே மிகப்பெரிய பாதிப்பை தாக்கத்தை உண்டாக்கி கொண்டிருக்கின்றது எனவே மீண்டும் சொல்லுகின்றேன் அன்னம் அரிபத்து மரு மரோது அவு த சேஃபில் நோயை விளங்குறது எனக்கு காய்ச்சல் வந்திருக்கு எனக்கு தலைவலி வந்திருக்கு எனக்கு ஒத்துழை வந்து இருக்குது இந்த ஹார்ட்ல பிரச்சனை அன்புக்குரியவர்களே எனக்கு என்ன பிரச்சனை என்று இது அரவாசி மருத்துவம் நல்லா சூனிய கொள்வோம் எனக்கு ஏற்பட்டிருக்கின்றது என்பது விளங்குறது அன்புக்குரியவர்களே தொண்ணூறு மருத்து மருந்தாயின வந்துடும் நீங்கள் பத்து வீதம் தான் என்ன செய்யணும் நூற்றுக்கு தொண்ணூறு வீதமான மருந்தை கண்டுபிடிச்சிட்டீங்க நீங்க நோயை விளங்கிட்டீங்கன்னு சொன்னா அன்புக்குரியவர்களே ஒன்பது அடையாளங்கள் ஒன்பது அடையாளங்கள் இருக்குது இந்த ஒன்பது அடையாளமும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இருக்குமென்றா நிச்சயம் அவனுக்கு சூனியம் சூனியத்துடைய தாக்கம் உண்டாக இருக்கின்றது அந்த ஒன்பதுல உண்டு தான் நீங்க இந்த கேள்வி கேட்கிறீங்க இந்த ஒன்பதுல ஒரு அடையாளம் தான் இருக்குது ஒரு அடையாளம் என்ற வாழ்க்கையில இருக்குது இந்த அடையாளம் இருந்தா எனக்கு சூனியம் அடிச்சிருக்குதா எனக்கு சூனியம் செய்திருக்கின்றார்களா சிஹவும் கதீம் ஒன்பதுல ஒன்று இருந்தாலும் அல்லா எங்கள் எல்லாரையும் பாதுகாக்கணும் அல்ல இவர்கள் எல்லாருக்கும் சலாமத்தை தரணும் ஆஃபியத்தை தரணும் இந்த ஒன்று தா ஒன்று ஒரு அடையாளம் எங்கள வாழ்க்கையில விளங்குது என்று இருந்தால் நிச்சயமாக சூனியம் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது சிஹர் கதீம் என்று சொல்லக்கூடிய அன்புக்குரியவர்களை இதுக்கு இதில் வந்து சின்ன பிள்ளை பெரியவங்க ஆண்கள் பெண்கள் இப்படி என்று சொல்லி விதிவிலக்கு கிடையாது இதுல விதிவிலக்கே கிடையாது ஆண்கள் பெண்கள் சின்னவர்கள் பெரியவர்கள் நல்லவர்கள் கெட்டவர்கள் அவுளியாக்கள் நபிமார்கள் ஆஹ் ஹாஃபில்மார்கள் பாபிகள் என்றெல்லாம் வித்தியாசமே கிடையாது யார டாக்கெட் பண்ணி சூனியம் செய்யப்படுகிறதோ அன்புக்குரியவர்களே அந்த பாதுகாப்பை நாங்கள் செய்யணும் மருத்துவத்தை நாங்கள் செய்யணும் சூனியம் அல்லாஹுடைய ஏற்பாட்டில் தான் அது நடக்கும் அல்லாஹ் தாண்டி எதுவும் நடக்காது ஆனால் சூனியம் உண்மை சூனியம் அல்லாஹ் ஆக சொல்லியிருக்கிறான் சல்லாவுலே இதை விட்டு பாதுகாப்பு தேடிக்கும் பாதுகாப்பு தேடக்கூடிய வழிமுறைகளை சொல்லியிருக்கிறாங்க இது தெரிந்தவர்களுக்கு தெரியும் சூனியம் என்பதே கிடையாது இது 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 போய் அவர்கள் இஸ்லாத்துக்குள்ள அவர்கள் தான் இல்லை என்று கூறியவர்களே சூனியத்தை பத்தி எத்தனை சம்பவங்கள் எத்தனை சலுத்திரங்கள் எத்தனை ஆயத்து மக்களுக்கு தெட்ட தெளிவாக தெரியும் சூனியத்துக்கு சொல்றது சிஹர் இந்த சிகர் என்ற வார்த்தையை அல்லாஹ் எத்தனை இடத்துல பா பாவிக்கிறார்

வந்து கூறியவர்களே விடயத்துக்கு வருகின்றேன் ஒன்பது அடையாளங்கள் ஒன்பது அடையாளங்கள்ல முதலாவது அடையாளம் என்ன தெரியுமா என் வாழ்க்கையில இந்த சொல்லக்கூடிய பழமையோ அந்த சூரியக்குரிய தாக்கம் என்ற வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கின்றது சூன்யத்தை நான் பாதிக்கப்பட்டிருக்கின்றது என்பது என்பதை நாம் ஐடென்டிஃபைட் கொன்னிக்கொள்வதுக்கு புரிஞ்சு கொள்வதுக்குரிய முதலாவது அடையாளம் உதும் உஜோது முஷ்கி முஷ்கிலா திங் மசாலத் ஹாத மசாலத் மு

எனக்கு ஒரு பிரச்சனை இந்த பிரச்சனை மிச்ச காலமா இருக்குது நீண்ட காலமாக இருக்கு இந்த பிரச்சனை உதாரணமாக என்ற தொழிலிட பிரச்சனை இருக்குதே தாத்துள் அமல் அவ தாத்துள் ஜிவா திருமண பேச்சுவார்த்தை எத்தனை வருஷம் பேசிட்டு இருக்கிறோம் ஆனா நடக்குது இல்ல சூனியம் செய்யப்பட்டிருக்குது திருமண பேச்சுவார்த்தை சரி வரவே கூடாது என்பதற்காக அதை போல வியாபாரம் எவ்வளோ ட்ரை பண்றோம் பல விதத்திலும் ட்ரை பண்றோம் அமல் தொழில்

அன்புக்குரியவர்களே இது ஒரு உணர்வு எந்த நேரம் நாங்கள் உணர்வோம் தொடர் தொடராக எங்களுக்கு கஷ்டம் நெருக்கடி பிரச்சனையை நாங்கள் சிக்கலை நாங்கள் என்ன செய்கிறோம் உணர்ந்து கொண்டே இருக்கிறோம் எங்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றது என்றதை என்ற அந்த உணர்வு எங்களை கல்புல எங்கள உள்ளத்தில் மேலுக்கு எங்களை தாக்கம் உண்டாக்கி கொண்டே இருக்குது ஒன்று சபபு சபபோடு இருக்கும் இன்னொன்று பிலா சபப் காரணம் இல்லாத வருத்தம் காரணம் இல்லாத நெருக்கடி காரணம் ஒரு மனுஷனுக்கு ஒரு கஷ்டம் இருந்துச்சு நான் ஒரு பிரச்சனைடா அந்த பிரச்சனைக்கு காரணம் சொல்லும் இதனால தான் சபப் என்று சொல்லுவார்கள் சபப் இருக்குது இதால தான் எனக்கு இப்படி பிரச்சனை இந்த காரணத்தால இன்ன இன்ன இந்த பிரச்சனையால தான் எனக்கு இந்த நெருக்கடி என்று நாங்கள் சொல்லுவோம் ஆனா சில நேரத்துல சில பக்தர் கஷ்டத்துல பிரச்சனைகள்ல வலியில வருத்தத்துல இருப்பார்கள் அவர்களிடத்துல போய் காரணம் كتال بلا سبب وهو إذا اذا ரெண்டு வகை ரொம்ப people காரணம் இல்லாத கவல காரணம் இல்லாத நெருக்கடி பிரச்சனை சரியா அவசரமாக of the மருத்துவம் of إلى people of அவசரமாக மருத்துவம் of இது இரண்டாவது அடையாளம் மூன்றாவது அடையாளம் الثالثة الاندفاع الشديد بصورة وخطيرة الافتعال المشكلات مع الأهل مع الوالدين مع الإخوة مندفع بشدة. النكرة يا برج العين. فانجي. باين هذا شلون سبت أم بور هذا باين ترحب ترحب. பல பிரச்சனைகள் உண்டாகி கொண்டே இருக்கிறது பாஞ்சி கொண்டே இருக்கிறோம் சத்தம் போட்டுக்கொண்டே இருக்கிறோம் யாரோட நெருக்கமான உறவுகளோட தாய் தகப்பனோட குடும்பத்தோட சகோதர சகோதரிமார்களோட எந்த நேரமும் பிரச்சல் சத்தம் இவருக்கு அவங்கள பார்த்தாலே எரிச்சல் அவரு பாஞ்சி கொடுத்ததுக்கு பின்னால பாஞ்சி சத்தம் போட்டதுக்கு பின்னால அவங்களோட பிரச்சனை பண்ணதுக்கு பின்னால கொஞ்ச நேரத்துல உடனே பார்த்தா

நான் செஞ்சது கூடாது நான் இப்படி பேசிக்க கூடாது நான் இப்படி செஞ்சிக்க கூடாது நான் செஞ்சது தேவையில்லாத வேலை இந்த உணர்வு வரும் அவனுக்கு இதே சிஹர் கதீம் இவனை தாக்கி இருக்கின்றது என்பதற்குரிய அடையாளம் உடனே யஹ்தாஜு இல்லை இலாஜ் மருத்துவம் செய்யணும் அடுத்தது நாலாவது அடையாளம் அல் அலாமத்து ரபியா வஹுவ வஹுவ தஜர் வதீக் من استماع واحد الرقية الشرعية القرآن الثاني القرآن الكريم أردت أن صوت الأذان عند مون رقية شرعية الذي مرتون إسلام كاتكوري رقية شرعية عند دعاء الأوراد قال القرآن ولا آيات رقية شرعية مرتون تكوري آيات قال يبي خلي ولا هذا كيف كرتك رمبا كشتم அதை ஓதுனது கேட்கறதும் கூட இருக்கும் குரானை கேட்கறண்டா கஷ்டமா இருக்கும் சவுசுல் அகார் பாகு சத்தம் லா சுரி த லிமுல் அதை வெறுப்பார் வெறண்டு ஓடுவான் அதை விரும்ப மாட்டான் பக்கம் திரும்ப மாட்டான் இப்படியான ஒரு நிலைமை அமண்ட வாழ்க்கையில ஒரு கஷ்டம் இருக்குது குரானா கஷ்டம் அப்பயா ஷரையாண்டா கஷ்டம் பாங்கு சத்தம் இந்த கஷ்டம் இது அடையாளம் நாலாவது அடையாளம் சூனியம் தாக்கியிருக்கு அது கதையும் தாக்கியிருக்கு அத அனா عند هذا الرجال عدم الاستقرار بصورة عامة في حياتك تعيش في قلق لدائن مستمر تود رانا يدور ثقله لا خلق تندس له ذي ثقله يكشود له ذي الاجتماع العمل الأسري الاستقاء مشاكل مشكلات مع الأسرة الأصدقاء بإثار العمل لا تريد أن تتعامل مع أحد من البشر تنيت وما نوالك كي بورت مشيوان وقطع يركل ويركم إلا تلو سير ويركم إلا குடும்பத்தோட விருப்பம் இல்லை குடும்பத்தோட பேசுகிற விருப்பம் இல்லை அதை போல் வந்து நண்பர்களோடய விருப்பம் இல்லை அப்படியே பேசினாலும் அதில் தொடர் ஃப்ராஹினாலும் பிரச்சினை உண்டாகும் ஒஷாஹில் ஒமிஷ்கிலா மேன் அஷ்ரா குடும்பத்தோட அல் அஸ்தஃபாஹா இத் ஆர் தொழிலில் பிரச்சினை இல்லை துரிது அந்த த ஆ மேல அஹ் மிரல் வஷாஹ் உள்ளத்தில் எப்பயும் இருக்கும் யாரோடையும் என்ன அண்ணா யாரோடையும் எந்த குடுக்கல் வாங்கலும் எந்த புழக்க வழக்கமும் செய்யறதுக்கு விரும்பாத ஒதுங்கின நிலைமை உண்டாகும் அதிகம் அதிமுகக்கூடிய அடையாளம் அடுத்தது அல்ல அனாமத்து சாதி ஆறாவது அடையாளம் அதமளிவான் சின்னம் தூக்கம் ஒழுங்கில்லா போறது

முக்தலிப்பா அதுல எலும்பி எழும்பி முடிச்சு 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 நாங்க தூக்கம் இல்லாத ஒரு நிலைமை பார்க்குறோம் நிறைய நிறைய பேர் பேர்ல அன்புக்குரியவர்களே வந்து சொல்லுவார் தூக்கமே இல்லை தூக்கம் போகுது இல்லை இல்லையா அன்புக்குரியவர்களே إذا أعراب أريالم إذا أمسي حال قديم كلي أعراب أريالم إلى أريالم وجود وجود انتفاخات في البطن وغازة دائما وأبدا. قروا بيت سمانة قروا ما تخرج منه في كل وقت بصورة كبيرة وكثيرة ومتكررة يحب البقاء في الحمام. الله بعدها كنم في الخلاء. أعزكم الله الله بعدها كنم. அதிகமாக டொய்லெட்டில் பாத்ரூமில் இருக்கிறத விரும்புவார் வித்தியாசமான அவருக்கு வயிற்றுப்போக்காக இருக்கும் அது அன்புக்குரியவர்கள் இந்த இடத்தில் எனக்கு விவரிக்க முடியாது மக்கள் எடுத்து இருக்கின்றார்கள் டொய்லெட் வித்தியாசமாக போகும் டொய்லெட்டில் அதிகமாக இருக்கிறத விரும்புவார் டொய்லெட்டை விரும்புவார் எந்த தேவை நிகழித எங்கள் நிம்மதி டொய்லெட் குழுக்கு அவருக்கு நிம்மதி மாதிரி இருக்கும் இருக்குமா டொய்லெட்டுக்குள்ளுக்கு அவருக்கு என்ன ரிலாக்ஸ் மாதிரி இருக்கும் சொல்லுவோம் ரிலாக்ஸ் ரிலாக்ஸ்னு சொல்லி அது ஒரு அவங்களுக்கு செட்டிசை யூ ஹைட் மட்டா அந்த இடத்த விரும்புவார் டொய்லெட்டில் அதிகமான ஷோ பாத்ரூமில் அதிகமாக நேரம் கழிக்கக்கூடாது டொய்லெட்டில் அதிகமான நேரம் கிடைக்கக்கூடாது வெளிவாசல் பிற்று அவசரமாக வந்துடும் ஏன்னா அது டேஞ்சரான இடம் எனவே இது ஏழாவது அடையாளம் எட்டாவது அடையாளம் டஷ் அர் த இமென் அ

உறுதியும் இல்லாத எந்த ஒரு ஃபியூச்சரை பத்தி எந்த ஒரு கவலை எந்த ஒரு பியூச்சர் நோக்கம் இல்லாதவனை ஜாயி விருத்தி அடைஞ்சு விருத்தி அடைஞ்ச நிலைமையில் இருக்கிறது இதுவும் சூனியம் செய்யப்பட்டதுக்குரிய எட்டாவது அடையாளம் ஒன்பதாவது அடையாளம் தசியாவல் அஹீரா கடைசி அடையாளம் ஒன்பதாவது அடையாளம் அல்லாஹ் பாதுகாக்கணும் அல்லாஹ் பாதுகாக்கணும் என்ன என்று சொன்னா என்னன்று அன்புக்குரியவர்களே அன்ன கலா தினம் சட்ட தினம் எங்களுக்கு எங்களுக்கு மருத்துவம் செல்ஃப் ட்ரீட்மெண்ட் என்று சொல்லக்கூடிய மருத்துவத்தை செய்யறதுக்கு அவரால் கஷ்டமாக இருக்கும் நான் ஆரம்பத்தில் ஞாபகப்படுத்தினேன் செல்ஃப் ட்ரீட்மெண்ட் ருக்கையாஸ் ஐயாவர் ஆக சிறந்தது தான் தனக்கு மருத்துவம் செய்கிறது செல்ஃப் ட்ரீட்மெண்ட் ஆனால் அவரால் செல்ஃப் ட்ரீட்மெண்ட் பண்ணேலாம் அவருக்கு ட்ரீட்மெண்ட் பண்றதுக்கு இன்னொருத்தருடைய அவருடைய சகோதரர் நண்பரோனோ சாஹிப் வேறாக்கள் தேவைப்படுவாங்க அதுக்காரன் சொன்னாலும் தண்ணியில் ஓதுறன்னு சொன்னாலும் أنبكوريا بارثله عليه وندكم غير أرتي أو بدكوريا ونلا أما يجيب المضطر إذا دعاه لا داعي لهؤلاء لا لهؤلاء الله سبحانه وتعالى இப்படிப்பட்ட இந்த இருந்து எங்கள் எல்லாரையும் பாதுகாப்பான இந்த ஒன்பது அடையாளங்கள் அன்பு இந்த வாழ்க்கையில் நாங்கள் காணக்கூடிய அடையாளங்கள் வாழ்க்கையில் எங்களுக்கு சூன்யம் ஏற்பட்டிருக்குது என்பதற்குரிய அடையாளமாக இருக்குது எனவே இதிலிருந்து நாங்கள் அடையாளம் கண்டு ஐடென்டிஃபை பண்ண இளைஞர்களை பாதுகாப்பு தேடி தசீனாத்துகளை செஞ்சு நாங்கள் அது மாதிரி ட்ரீட்மெண்ட்டுகள் சொல்லப்பட்டு அந்த விஷயங்கள்லேருந்து நாங்கள் செஞ்சு கனவு ஏழு கனவுகள் சொன்னேன் அதே போல் இது ஒன்பது அடையாளங்கள் ஒன்பது அடையாளங்கள் ഒൻപത് അടയാളങ്ങൾ നല്ല സുബാനുഭവത്തെയും ആഹ് കഷ്ടങ്ങൾക്കാ ദുൻപങ്ങളെ അകച്ചാ യാ യാളാ എങ്ങനെ എല്ലാ നിലമുകളെയും സീരാക്കിയാൽ തൊഴിലുറോട് വരക്കക്ഷിയാലോ പ്രചനക്കിയാൽ യാർ യാ എല്ലാം എന്നെ പ്രചിക്കാതിക്കോയിൽ പാതിക്കപ്പെട്ടോ യാളെ എല്ലാവർക്കും ആഫിയാ തക്കാളി തന്നെ ആഫിയാ آه، أسأل, الله أسأل الله العليم رب العرش العظيم أن ينفعنا بما علمنا يا الله